வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நிலம் தேனி மாவட்டம் காமாட்சிபுரம் அருகே ஒரு அஞ்சே முக்கால் குழி விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் காமாட்சிபுரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் தார் ரோட்டிலேருந்து மண் ரோடு ஒரு இரநூறு மீட்ரு உள்ள இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்துல ஒரு ரெண்டு குழியில் தென்னை மரமும் ஒரு ஒரு குழியில் தேக்கு மரமும் போட்டிருக்காங்க. கொஞ்சம் தரிசு இருக்குது. இந்த நிலத்துல ஒரு கிணறு ஒரு சர்வீஸ் இருக்குது. இந்த நிலம் செம்மண் விவசாய நிலம். இந்த நிலத்துக்கு விலை ஒரு குழி பதினாறு லட்சம். இப்போல்லாம் காமாட்சிபுரம் அருகே எல்லாம் நிலமெல்லாம் செண்டு கணக்கில் போயிட்டுருக்கு. ஒரு குழி பதினாறு லட்சன்றது கம்மி தான். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே இருக்க தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. A R R promo promoters, Theni மாவட்டம் கடமலைக்காரன். வணக்கம் நண்பர்களே.